Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 27ஆம் தேதி புதன்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல 12 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும், நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. பெரும் அதிர்ஷ்டமும் செல்வமும் நிச்சயமா உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை மகாவிஷ்ணு. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட புதன்கிழமை பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட புதன்கிழமை நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. ஒரு ஸ்பெஷல்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு நமக்கு ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு துவாதசி திதியும் இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 12வது திதி தான் இந்த துவாதசி திதி. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 12 12ங்கிற சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த 12 12ங்கிற நம்பர் நமக்கு பேர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை. அது என்னன்னா 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணா நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 24வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு இங்கிலீஷ் தேதி 27. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்பெல்லாம் நமக்கு தேதியிலேயே இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு இந்த 369 கொடுத்திருக்கிறாரு. அவரு பிராக்டிக்கலா அவரோட லைஃப்ல எல்லா இடத்துலயுமே இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை அப்ளை பண்ணி அவர் சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கிறாரு. அந்த வகையில இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தேதியிலேயே இந்த மாதிரியான ஒரு சேர்க்கை வரும்போது அந்த நாள்ல நாம இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தினோம்னா நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். இப்பெல்லாம் நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா சொல்றீங்க.
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாள்ல 24 24ங்கிற சேர்க்கை இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன். அந்த பரிகாரத்தை செய்யறவங்களுக்கு 24 மணி நேரத்துக்குள்ள பலன்கள் கிடைக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு ஒரே நாள்ல, இன்னும் சொல்ல போனா 3 மணி நேரத்துல கூட எனக்கு பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு ஹாப்பியா ஷேர் பண்றீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நானும் கம்யூனிட்டி போஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை சொல்ற எல்லா சகோதரிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரம் நீங்க குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரணும், அதிர்ஷ்டம் ஏற்படணும், ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். குறிப்பா சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். வறுமை விலகிறதுக்காகவும், வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, நீண்ட நாட்களா கைக்கு வரவேண்டிய பணம் வராம தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கு, என்ன காரணம்னே தெரியலன்னு ஒரு சிலர் சொல்றீங்க. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இருந்தாலும் இன்னைக்கு பெஸ்டான டைம்னு பாத்தீங்கன்னா புதன் ஹோரை நேரம். இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி 12 வெந்தயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த வெந்தயம் புதன் பகவானுக்கு உகந்தது. 12ங்கிற எண்ணிக்கையில நாம ஏன் இன்னைக்கு வெந்தயம் எடுத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 12 12ங்கிற சேர்க்கை இருக்கு. அடுத்ததா இந்த வெந்தயம் நமக்கு நல்ல ஒரு தன வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், பொன்னையும் பொருளையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில புதன்கிழமை நாள்ல இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா நமக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கிறனால கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யறது அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த பச்சை நிறம் புதன் பகவானுக்கு உகந்தது. அப்படி கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ரெட் கலர் அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 டைம்ஸ் நீங்க செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த 12 வெந்தயத்தை உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல நீங்க வச்சு உங்க கைய மூடிக்கோங்க. இப்போ இடது கை பழக்கம் உடையவரா இருந்தீங்கன்னா வலது கையில வச்சு மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல நல்ல ஒரு பணவரவும் அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 12 வரைக்கும் நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் சேர்த்து 12 முறை 12 டைம்ஸ் மட்டும் நீங்க எழுதுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஜாக்பாட் 369. இந்த ஜாக்பாட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு ஜாக்பாட்டை அடிக்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு தான் இது. இந்த ஜாக்பாட்டுங்கிற வார்த்தைய நீங்க கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பேஸ் விட்டு 369ன்னு சொல்லி அதே லைன்ல எழுதிக்கோங்க. இந்த மாதிரி 12 டைம்ஸ் எழுதினதுக்கு அப்புறமா இப்போ உங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த 12 வெந்தயத்தையும் இந்த பேப்பர்ல வச்சு இந்த பேப்பரை மடிச்சு இந்த பேப்பரை உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet. இப்படியே நீங்க எதை வேணாலும் சொல்லலாம். 2 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையும் வைக்கலாம், உங்க பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்லயும் வச்சுக்கலாம். இந்த வெந்தயம் அந்த பேப்பரை விட்டு கீழே விழாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை வெந்தயத்தோட சேர்த்து உங்க தலகாணி கடியில வச்சு கூட நீங்க தூங்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த வெந்தயத்தை மட்டும் எடுத்து கொண்டு போய் நீங்க காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. அடுத்ததா இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும், இதை எதுவுமே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு நமக்கு 12 12ங்கிற சேர்க்கையும் 369ங்கிற சேர்க்கையும் புதன்கிழமையோட சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பேர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.